Hi hello வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்பிக்கையோட நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா semiya biryani தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் காய்கறிகள்லாம் அதிகமாக எடுத்துக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை மாதிரி யாரெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் சேனல் இன்ட்ரோ பற்றி வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா.
இப்போ நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அடிகனமான பாத்திரம் இருக்கு நீங்கள் செய்யக்குள்ளே தான் உங்களுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக வருங்கிறதுனால தான் அடிகனமான பாத்திரம்னு சொல்கிறேன். நீங் நான் இன்றைக்கி வானலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் குக்கரில் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். இப்போது கால் டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பெருசு பெருசான semiya தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ரோஸ்டட் semiya வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது வந்து கடையிலே வறுத்ததாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி வறுக்காத semiya தான் வாங்கிட்டு வந்திருக்கிறதுனால நான் இன்றைக்கி நெய்யில் வறுத்துக்கிறேன். ஒரு சிலருக்கு நெய்யில் வத வறுத்தா பிடிக்காது, அந்த நெய் வாசம் அந்த சேமியாவில் இறங்கியிருக்கும், அது பிடிக்காது. அதனால் உங்கள் வீட்டில் நெய் சேர்த்து செஞ்சால் பிடிக்கும்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படிலாம் எங்கள் வீட்டில் பிடிக்காதுங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் நார்மலாக என்ன எண்ணெய் வச்சுருக்கீங்களோ ஒரே ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணி சும்மா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கையில் எடுத்தால் நல்லா சூடாக ஆகணும், நம்ம கையில் எடுக்க முடியாத அளவுக்கு சூடானா போதும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா கலர் மாறி வரணும்னு அவசியம் கிடையாது. கலர் மாறி வர அளவுக்கு வறுக்காதீங்க, ஏன்னா பிரியாணி டேஸ்ட் வரவே வராது. அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், semiya கலரும் மாறல, அதே சமயத்தில் நல்லா வந்து உங்களுக்கு நல்லா சூடாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதே வாணலில்
ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் உங்களுக்கு கீ டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அடிகனமான பாத்திரத்தில் தான் நம்ம இதுவும் செஞ்சு எடுக்க போகிறோம். ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு அண்டு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் இதை போட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போட்ட உடனே பொரியிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயை காய வச்சுருங்க. ரொம்ப நேரம் போட்டு அதுக்கப்புறம் பொரியிற மாதிரி இருக்கக்கூடாது. போட்ட உடனே பொரியிற அளவுக்கு கண்டிப்பாக எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போது நான் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கேன். நான் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நல்லா சின்ன சின்னதாக மெலிசாக எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரைஸ் நம்ம போட்டு வேக வச்சோன்னா அது நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம semiya போட்டு செய்கிறதுனால semiya சட்டுன்னு வெந்துடும் இல்லையா, அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறோம்.
எவ்வளோ எவ்வளோ பொடுசாக கட்ட கட் பண்ண முடியுமோ மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மீடியம் சைஸ் மூணு ஆனியனை இதிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஆனியன் கண்டிப்பாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து கொத் புதினா ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கொத்து புதினா, அதே மாதிரி ஒரு ரெண்டு கொத்து மல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா புதினா அண்டு கொத்தமல்லி இலையில் ஒரு தண்ணி பதம் வரும், அது ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாயை நான் இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடாதீங்க, ஏன்னா ரொம்ப மசாலாவாக வந்துடும். அதனால் பச்சை மிளகாயை கீறிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டிங்கனாலே போதும். இப்போது மிளகாய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், அதனால தான். இப்போது இஞ்சி பூண்டு நான் வந்துட்டு நல்லா அரைச்சி போட்டிருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு அண்டு ஒரு அரை கட்டை விரல் சைஸ் இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு இதில் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நான் எப்பயும் தண்ணி சேர்க்காம தான் அரைப்பேன். ஏன் அப்படி அரைக்கிறேன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட வெந்து வந்துடுங்க. ஆனால் தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வாசமும் டேஸ்ட்டும் மாறும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பயுமே கொஞ்சம் கூட ஒரு ட்ராப் கூட தண்ணி விடாமல் தான் எப்பயும் அரைச்சி எடுத்துப்பேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி விடாமல் அரைச்சி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வாசமும் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போது இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, இதிலே ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி போட்ட வெங்காயம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இப்போ தக்காளியும் நல்லா முக்கால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு கை கேரட் அண்டு மூணே மூணு காளான் இருந்துச்சு, அதையுமே நான் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட என்ன காய்கள் இருக்கோ, புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி காயை தவிர மற்ற காய் உங்கள்கிட்ட பீன்ஸு, கேரட், அதுக்கப்புறம் கோஸு, உருளைக்கிழங்கு, கா காலிஃப்ளவர், காளான், இல்லைன்னா மீல் மேக்கர் என்ன இருக்கோ உங்ககிட்ட என்ன காய்கள் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே வதக்குங்க. இப்போது இந்த காய்களுக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம காய் வதக்கக்குள்ளே நல்லா உப்பு போட்டு ஆட் பண்ணி வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த உப்பு எல்லாமே அந்த காய்களில் ஃபஸ்ட்லேருந்தே நல்லா உள்ளே இறங்கி வெந்து வந்தால் தான் உங்களுக்கு அந்த காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் லாஸ்ட்டாக போடுவாங்க, அதனால தான் ஒரு சில டைமில் அந்த காய்களில் டேஸ்ட் இருக்காது, நமக்கு ஒரு மாதிரி சாப்பிட்டாலும் அந்த ஃபீல் கிடைக்காது. இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த காளானில் இருக்க தண்ணி அண்டு அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வ வெந்து வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி பச்சை பட்டாணி நான் வேக வைக்காம தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதிலே வெந்துருங்கிறதுனால. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வேக வச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப தண்ணி எதுவுமே ஊற்றலை. அதே மாதிரி நம்ம வறுத்து வச்ச semiya இருக்கு இல்லையா, அதையும் நான் இப்போ கப்பில் அளந்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் தான் நான் semiya எடுத்திருக்கேன். எதுக்காக உங்கள்கிட்ட காமிச்சேன்னா அளவுகள் உங்களுக்கு சரியாக தெரியணும் இல்லையா, அதனால தான் நான் இப்போது அளவுகளை காமிச்சேன். இப்போது த பச்சை வாசம்லாம் காயெல்லாம் போய் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்கள் காய் வேகிற அளவுக்கு ந வேகிற வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. காய் நல்லா மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு semiya எடுத்தோம். ஒன்றே கால் கப் டு ஒன்றரை கப்பு. உங்களோட semiya சைஸை பார்த்துக்கோங்க. என்னோடய semiya கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிறதுனால நான் ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் semiya இல்லை மெலிசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். அதனால தான் இப்போது நம்ம தண்ணி ஊற்றி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம திருப்பி மூடி போட்டு நல்லா இது ஆவி பறக்க பறக்க வர அளவுக்கு நல்லா நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி நல்லா கொதிக்கணும். இங்கே பாருங்கள், சைடில் எவ்வளோ ஆவி அந்த ஃப்ளேம் வருது இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு ஆவி நல்லா பிடிச்சி வந்து வரணும். இப்போ க டன் டைன் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தலகுலன்னு கொதிச்சிட்ருக்கு இல்லையா. இந்த அளவுக்கு கண்டிப்பாக கொதிக்கணுங்க. ஏன் இந்த மாதிரி கொதிக்க விடுறோங்கிறதையும் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் semiya போட்டிங்கன்னா அப்போது நீங்கள் semiya கூலிங்காக இருக்குது, இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது போடக்குள்ளே என்ன ஆகும்னா அந்த அந்த தண்ணியோட ஹீட்டு வந்து கம்மியாயிடும். திருப்பி அது சூடாகி கொதிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஆகும். அதுக்குள்ளே என்ன ஆகும்னா இந்த சேமியாலாம் கொல கொலன்னு, அதாவது கொஞ்சம் வெந்து வந்துடும். இந்த தண்ணி வந்து எக்ஸஸாக நமக்கு தெரியும். அதே மாதிரி சாஃப்டாக கிடைக்காது. அதனால தான் எப்பயுமே பிரியாணி ஆகட்டும், பிரியாணிக்கு நம்ம பண்ணுறோனாலே அரிசி போட்டாலும் சரி, இந்த மாதிரி semiya போட்டாலும் சரி, நல்ல தண்ணி கொதிச்சிட்ருக்கக்குள்ளே போடுங்க. அடுப்பை குறைக்காம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இது நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணி உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு உப்பு தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் பிரியாணியை பொறுத்த அளவுக்கு. ஆனால் சேமியாவுக்கு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அதாவது வந்து கரெக்டான லெவலில் இருந்தாலே போதும். ஏன்னா இந்த தண்ணியெலாம் திருப்பி சுண்டி வரும் இல்லையா? ரைஸ்னால் தான் உங்களுக்கு ஒரு கல் உப்பு தூக்கலாக தேவைப்படும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு பிரியாணி ஆகிடக்கூடாது, அதனால தாங்க சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துட்டுருக்கு. ஒரு சிலருக்கு லெமன் டேஸ்ட்டு பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் லெமன் ஆட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு லெமன் டேஸ்ட்டு பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு லெமன் எடுத்து ஆஃப் லெமன் எடுத்து இதிலே புழிஞ்சு சாறு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், சேமியாவும் தண்ணியும் ஒரே லெவலில் வந்திருக்கு. இப்போது மூடி போட்டு ஒரு ரெ ஒரு வெயிட் ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சு, வெறும் பச்சை தண்ணி தாங்க நான் வச்சுருக்கேன். அந்த ஆ அந்த ஆவி இதெல்லாம் வெளியில் போகாத அளவுக்கு வெயிட் வச்சு நான் மூடியிருக்கேன், அவ்வளோதான். இப்போது இந்த அளவுக்கு நல்லா மூ நல்லா வெயிட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் டு ஏழு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தம் பிரியாணி மாதிரி இது தம் தம் போடுறது தான். நல்லா வெந்திருக்கும் இல்லையா? இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போது ச சைடில் லைட்டாக தண்ணி தெரியுது, ஆனால் உங்களுக்கு சென்டர் இதெல்லாம் தண்ணி நல்லா உறிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரே ஒரு லைட்டாக மூடி போட்டு அடுப்பை இப்போ நான் சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஏன்னா அடியில் அந்த மசாலாஸ்லாம் இருக்கும், அதனால் மசாலாஸ் எல்லாத்தையுமே நல்லா கிளறி வி கிளறி கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போது semiya வெந்திருக்கா என்னங்கிறத நான் செக் பண்ணிட்டேன். கண்டிப்பாக semiya நான் சொன்ன அளவுகளில் தண்ணி வச்சு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெந்திருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு திருப்பி அதே மாதிரி வெயிட் வச்சு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக கும்முன்னு ஜம்முன்னு நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் திருப்பி அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுருக்கீங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறோன்னா, லைட்டாக அந்த தண்ணி இருந்தது இல்லையா சைடில், அதை கிளறி விட்டு நம்ம மூடி போடக்குள்ளே அந்த உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் அவ்வளோ அருமையாக கிடைக்கும். டொண்டடாய் சூப்பராக ஜம்முன்னு கும்முன்னு நம்ம semiya biryani ரெடி ஆகிடுச்சு சட்டுன்னு. வாங்க இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்கவே எடுக்காது. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருங்க. இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பிரியாணி யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் என்ஜாய் பண்ண வைங்க. இது போல் ஈஸியான அண்ட் குயிக்கான டேஸ்டியான ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏராளம் தாராளமாக இருக்குது. அதையும் மறக்காமல் செக் பண்ணி பார்க்க மறந்துடா மறந்துடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிஃப்ரெண்ட்டான பிரியாணி ஐட்டமும் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. காய்கறிகள் வச்சு, காய்கறிகள் இல்லாமல் அண்டு சட்னி வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே நம்ம சேனல் ரொம்ப ஃபேமஸானதுங்க. நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வைக்க மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புது புது ரெசிபிஸ் அழகாக அட்டகாசமாக அல்டிமேட்டாக வந்துகிட்டே இருக்குங்கிறதுல சொல்லிக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை டாட்டா, பாபாய், நன்றி
நன்றி, வணக்கம்.